அம்மா, அண்ணாக்கு காலேஜில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்குமா, நானும் தங்கச்சியும் போய் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரோமா அப்படின்னு சொன்னா வெண்ணிலா அவங்க அம்மா யசோதா கிட்ட. அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் அவ தங்கச்சி ஹாசினியும் வெளியே போனாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருக்கும் அவங்க அண்ணன் ராமுனா உயிர். ராமுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா யசோதா அம்மா வந்து ராமு கிட்ட இதை பற்றி சந்தோஷமா பேசினாங்க. ராமு, உன் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நீ நல்லா மார்க் வாங்கியிருக்கன்னு ஸ்வீட் வாங்கிட்டு வர போயிருக்காங்க. உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்கடா. நீ நல்லா படித்து பெரிய வேலைக்கு போய் அவங்கள நீ தான் பார்த்துக்கணும். இதான் அம்மா ஆசை.
அம்மா, நீங்கெல்லாம் எனக்கு இது சொல்லிதான் எனக்கு புரியணுமா என்ன? என் தங்கச்சிங்களுக்கு என்னை எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அவங்க இல்லைன்னா நான் இந்த மாதிரி படிச்சிருக்கவே மாட்டேம்மா. கண்டிப்பா அவங்கள கைவிட்டுற மாட்டேன். அவங்கள பாத்துக்க வேண்டியது ஏன் கடமைமா
அப்படின்னு அம்மாவும் பையனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கடைக்கு போய் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணே, அப்புறமா அம்மா கிட்ட பேசினேன், முதல்ல வாயை தர ஸ்வீட் போடணும். அண்ணா, உனக்கு ஜிலேபினா பிடிக்கும்னு நாங்கள் அந்த கடைக்கார செய்கிற வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அண்ணனுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்ததை நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. இதை கவனிச்ச ராமு,
நீங்க ரெண்டு பேரும் எனக்காக ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நான் உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
ராமு அப்படி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்காகவும் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்த வளையல பேக்ல இருந்து வெளியே எடுத்தான். அந்த வளையல்களை பார்த்ததும் அக்காவும் தங்கச்சியும் சந்தோஷப்பட்டாங்க. அண்ணே, இந்த வளையல் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? ஆமா அண்ணே, இந்த வளையல் பார்க்க அழகா இருக்கு. நான் இப்போவே இதை எடுத்துட்டு போய் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் என் அண்ணன் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்கிறேன். வாக்கா போகலாம். அப்படி ஹாசினி வெண்ணிலாவை வெளியே கூட்டிகிட்டு போனா. அப்படி ரெண்டு பேரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் போய் அவங்க கையில் இருந்த வளையல் எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் வாங்கி கொடுத்ததா சொல்லிட்டு இருந்தாங்க. ஹாசினி, வெண்ணிலா, வளையல் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு. இதுவா என் அண்ணன் எங்களுக்காக ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்தாரு மாதவி. எங்கள் அண்ணனுக்கு எங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு தெரியும். அப்படியா? உங்கள் அண்ணன் ரொம்ப ரொம்ப நல்லவர். உங்களுக்கு உங்கள் அண்ணன் கிடைச்சது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் தெரியுமா? கரெக்டாக தான் சொல்லியிருக்க மாதவி. அந்த மாதிரி அண்ணன் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்க அண்ணனை பற்றி ரொம்ப ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு, அக்கா, இன்னும் 2 நாளில் ராக்கி பண்டிகை வரப்போதில்ல, இந்த தடவை அண்ணனுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ராக்கியை கட்டணும். நான் கூட அதே தான் யோசிச்சுட்டு இருந்தேன் ஹாசினி. பேசாமல் ராக்கி வாங்குறதுக்கு பதிலாக நம்மளே செஞ்சு கொடுத்துடலான் இருக்கேன். அக்கா, ரொம்ப நல்ல யோசனைக்கா. ஆனால் ராக்கி பண்ணுறது எப்படி?
வெண்ணிலா, எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வெண்ணிலா ராக்கி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னுட்டு ஹாசினி கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் ஹாசினியும் உட்காந்து வயரு, கட்டர், அவங்கள மாதிரியே ஒரு குட்டி பொம்மை, அவங்க அண்ணன் ராமு மாதிரியே ஒரு குட்டி பொம்மை எல்லாம் ரெடி பண்ணாங்க. ராமு பொம்மையை நடுவில் வச்சு ஒரு பக்கம் வெண்ணிலா, ஒரு பக்கம் ஹாசினி ராமுவை கட்டி பிடிக்கிற மாதிரி அந்த பொம்மைகளை செஞ்சாங்க. அதுக்கப்புறமா ராக்கியை தயார் பண்ணாங்க. அக்கா, இந்த மாதிரி ராக்கியை யாருமே இது வரைக்கும் தயார் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த பொம்மைகள் கீழே நம்ம பேரையும் எழுதலாம். ஹாசினி, இப்போ வரைக்கும் எனக்கு அது தோணல பாரு, இப்போவே எழுதிடலாம். அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து பொம்மைகள் கீழே அவங்க மூணு பேர் பேரையும் எழுதுனாங்க. அக்கா, அண்ணன் இந்த ராக்கியை பார்த்து ஆச்சரியப்பட போறாரு. அப்படி ரெண்டு பேரும் அவங்க செஞ்ச ராக்கியை நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. ராத்திரி முழுக்க தூங்காமல் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சுது. ஹாசினி, விடிஞ்சிருச்சு, வா வா அண்ணன் கிட்ட போகலாம். அப்படி வெண்ணிலாவும் ஹாசினியும் எந்திரிச்ச உடனே அண்ணன் ராமுவோட பெட்டுக்கு போனாங்க. பார்த்தா ராமு நல்லா தூங்கிட்டு இருந்தாரு. அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ராமு எந்திரிச்சு பார்த்ததும் ரெண்டு பேரும் இருந்தாங்க. அப்போ ராமு,
ஹாசினி, வெண்ணிலா ரெண்டு பேரும் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? என்னை எழுப்பாம எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருந்தீங்க?
அண்ணன், நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க நல்லா, உங்களை தொந்தரவு பண்ண வேணான்னு நினச்சோம், தூக்கத்தை கலைக்க வேணான்னு நினச்சி இங்கே நின்றுட்டு இருந்தோம். அண்ணன், அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல போய் சீக்கிரமாக குளிச்சுட்டு வாண்ணே அப்படின்னு தங்கச்சிங்க சொன்னோன்னே ராமுவும் கிடுகிடுன்னு போய் குளிச்சுட்டு வெளியே வந்தார். அதுக்கப்புறமா அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்க கையில் ராக்கியோட ராமு கிட்ட வந்தாங்க. அப்போ ராமு,
இன்னைக்கு ராக்கி பண்டிகைல சாரிமா, நான் மறந்தே போயிட்டேன்.
அண்ணா, அண்ணா நாங்கள் மறக்கலைண்ணா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா அக்கா, அண்ணன், தங்கச்சி, தம்பி இவங்கெல்லாம் கொண்டாடுற நாளாச்சே, அதனால் நாங்கள் நல்லா ஞாபகம் வச்சுருக்கோம். சரி, நீ கையை நீட்டு. அப்படி ராமுவை ஒரு சேரில் உட்கார வச்சு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவனுக்கு பிடிச்ச ஜிலேபியை ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் ராமுவுக்கு ராக்கி கட்டினாங்க. ராக்கியை பார்த்த ராமு அவங்க கிட்ட,
அட ராக்கி இவ்ளோ அழகா இருக்கே, இது வரைக்கும் நான் இப்படி ஒரு ராக்கிய பார்த்ததே இல்ல.
அண்ணா, இந்த ராக்கியை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தயார் பண்ணோன்னு. இந்த ராக்கியில் இருக்க பொம்மைகளை பாரு, நடுவில் நீ நிற்கிற, உனக்கு ரெண்டு பக்கத்தில் நாங்கள் இருக்கோம்.
இந்த ராக்கில என் மேல உங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவு அன்பு இருக்குன்றது நல்லா தெரியுது.
அப்படி மூணு பேரும் ரக்ஷாபந்தன் பண்டிகையை கொண்டாடி சந்தோஷமா அன்பா இருந்தாங்க. நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அம்மா யசோதா படுத்த படுக்கையா ஆயிட்டாங்க. அப்ப அவங்க, ராமு, நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்புறம் தங்கச்சிங்களை நீ தான்ப்பா ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
நான் கண்டிப்பா பார்த்துப்பேம்மா.
அப்படின்னு சொன்னா ராமு. கொஞ்ச நாட்கள்லேயே யசோதா அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. ராமு கூட படிப்பை நிப்பாட்டிட்டு காலேஜ் போகிறத நிப்பாட்டிட்டு வேலைக்கு போகலான்னு நினச்சான். இதை கேள்விப்பட்ட தங்கச்சிங்க ரெண்டு பேரும், அண்ணன் நீ காலேஜ்லேருந்து நிற்க போறியாமே, ஏன்?
ஆமாம்மா வெண்ணிலா, அம்மா இறந்ததுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிற போறது எந்த தானே, அதான் காலேஜ நிப்பாட்டிட்டு வேலைக்கு போலான்னு இருக்கேன்.
அண்ணன் எங்களுக்காக உன் படிப்பை நிப்பாட்ட போறியா? வேண்டாண்ணே, அம்மா ஆசை எங்கள் ஆசை எல்லாமே நீ படித்து பெரிய வேலைக்கு போகணுன்றது தான். எங்களால் அது கெடக்கூடாது. நீ படின, எல்லாத்தையும் நாங்கள் சமாளிச்சுக்கிறோம், படிப்பை நிப்பாட்டிடாதானே அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க எடுத்து சொன்னாங்க. ஆனால் ராமு முடியவே முடியாது, நான் வேலைக்கு போகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கூட பிடிவாதமாக இருந்தாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம், நீ படிக்க போன்னு சொன்னாங்க. ராமுவும் படிக்க ஒத்துக்கிட்டான். அப்போ தான் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. ராமு படிக்கிறதுக்காக வெண்ணிலாவும் ஹாசினியும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க. அவங்க சந்தோஷத்தை விட்டு கொடுத்தாங்க. ராமு நல்லபடியாக படித்து இப்போ பெரிய வேலை கிடச்சிது ராமுக்கு. இதெல்லாம் நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. ஹாசினி, அண்ணனுக்கு பெரிய வேலை கிடைச்சிருக்கு, நம்ம கஷ்டம் எல்லாம் சரியாயிடுச்சு. அக்கா சூப்பரான விஷயம் சொல்லியிருக்கக்கா. ராமுக்கு வேலை கிடைச்சது நினச்சி சந்தோஷப்பட்ட தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ராமுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தா திடீர்னு ராமு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து வீட்டில் நின்னா. அவனை பார்த்ததும் ரெண்டு பேரும் அதிர்ச்சியானாங்க. அப்போ ராமு அவங்க ரெண்டு தங்கச்சிங்க கிட்டேயும்,
ஹாசினி, வெண்ணிலா, இவ பேரு ராதா. ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா காதலிச்சுக்கிட்டு இருந்தோம். இவ வீட்டுல ஒத்துக்கல, அதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ராமு அப்படி சொல்லிட்டு அவன் ரூம்குள்ளே போய் எல்லா லக்கேஜையும் பேக் பண்ணா. இதை பார்த்து பயந்து போனாங்க ரெண்டு தங்கச்சிங்களும். அண்ணா, எதுக்கு நான் லக்கேஜ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்க, என்னாச்சு?
அது நாங்க பட்டணத்துல வீடு பார்த்துட்டோம், அதனால அங்க போய் தங்கலான்னு இருக்கோமா, எங்களை தடுக்காதீங்க.
அப்படி தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம் ராமு அவங்க சொன்ன பேச்சை கேட்காம அவன் கல்யாணம் பண்ண பொண்ணு ராதாவோட அவன் பட்டணத்துக்கு கிளம்பி போயிட்டான். பட்டணத்தில் ராதாவும் ராமுவும் சந்தோஷமாக இருந்தாங்க. ராமுக்கும் அவன் தங்கச்சிங்க நினைப்பு வரவே இல்லை. கொஞ்ச நாட்கள்ல அவங்கள பற்றி மறந்தே போயிட்டான் ராமு. ஊரில் இருந்த தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் ராக்கி பண்டிகை வந்தது. அக்கா, இதான முதல் தடவை நம்ம அண்ணனுக்கு நம்ம ராக்கி கட்டாம இருக்கோம்ல அக்கா? ஆமா ஹாசினி, அண்ணன் நம்மள மறந்தே போயிட்டாரு. நம்மள ஞாபகம் வச்சிருக்காரோ இல்லையோ. அக்கா, நம்மளே அண்ணன் வீட்டுக்கு போய் ராக்கி கட்டி விடலாம்க்கா, வாக்கா. அப்படி தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ராமுவை தேடி அவன் வீட்டுக்கு போனாங்க. ஆனால் ராமு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட இவங்க அவனோட தங்கச்சின்னு சொல்லிக்கவே அவமானப்பட்டான். அப்போ ராமு அவங்க கிட்ட,
இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் இங்க கிளம்பி வந்திருக்கீங்க? நான் உங்ககிட்ட சொல்லிருக்கேன்ல, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களா என்ன என்ன நினைப்பாங்க? எனக்கு இந்த மாதிரி ஏழ்மையில படிக்காத தங்கச்சிங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா அவமானம்.
ராமு அப்படி சொன்ன உடனே வெண்ணிலாவும் ஹாசினியும் ரொம்ப வருத்தப்பட்டு உடனே கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது தூரத்து சொந்தமான அவங்களோட பாலு சித்தப்பா அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
என்ன ரெண்டு பேரும் பார்க்க கவலையா இருக்கீங்களே, என்னம்மா ஆச்சு
அப்படின்னு சித்தப்பா கேட்டோன்னே வெண்ணிலாவும் ஹாசினியும் நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. அதுக்கு அவர் சிரிச்சாரு. அப்ப அவரு,
ஐயோ ஏமா கவலைப்படுறீங்க? இந்த மாதிரி ஆளுங்க எப்பயும் இருக்கதா செய்வாங்க. நன்றியே இருக்காது இவங்களுக்கெல்லாம். நீங்க கவலைப்படுற அளவுக்கு அவன் ஒண்ணும் உங்க சொந்த அண்ணன் இல்லையே. சொல்றேன் கேளுங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் அம்மாவுக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி ரோட்டில், அதான் இப்போ நீங்கள் அண்ணனா நினைக்கிறீங்களே ராமு, அவன் அழுதுகிட்டே இருந்தான். அப்போ அவனுக்கு ஒரு 3 வயசு இருந்திருக்கும். அதை பார்த்து இறக்கப்பட்டு உங்கள் அம்மா தான் அவனை வளர்த்தா. நாங்கள்லாம் வேண்டான்னு சொன்னோம், ஆனால் அவன் வளர்த்தா. அப்படி நடந்த எல்லாத்தையும் சித்தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வெண்ணிலாவும் ஹாசினியும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ ராமுவும் அங்கேருந்து கேட்டுட்டு இருந்தான் இது எல்லாத்தையும். ராமு வந்தது கூட யாருமே கவனிக்கல. சித்தப்பா, நீங்கள் சொல்கிற எல்லாமே உண்மையாக இருந்தால் கூட அவர் எங்கள் அம்மாக்கே பிறக்கலைன்னா கூட எங்களுக்கு அவர் அண்ணன் தானே அப்படி ராமுவை நினச்சி அழுதாங்க ரெண்டு தங்கச்சிங்களும். அதை பார்த்து ராமு கூட பயங்கரமாக அழ ஆரம்பித்தான். உடனே அவங்க தங்கச்சி கிட்ட போய், ராமு, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் எவ்வளோ சுயநலவாதியாக இருந்துட்டேன். இனிமேல் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, என் கூட வாங்க, நான் பார்த்துக்கிறேம்மா அவங்க ரெண்டு பேரையும். ராமு அப்படி சொல்லி அவனோட தங்கச்சிங்க வெண்ணிலா ஹாசினியை அவனோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டான். அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தான். ஹாசினி பட்டணத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று நடத்திட்டு இருந்தா. அவ ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற பிரியாணினா அங்கே இருக்க மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். யார் அவ ஹோட்டலுக்கு வந்தாலும் கண்டிப்பாக பிரியாணி சாப்பிட்டுட்டு தான் போவாங்க.
மேடம், என் வாழ்க்கையிலே இப்படி ஒரு ருசியான பிரியாணிய நான் சாப்பிட்டதே இல்லை தெரியுமா? எப்படி இந்த பிரியாணிய பண்றீங்க மேடம், கொஞ்சம் சொல்லுங்களேன்
அப்படின்னு ஒரு கஸ்டமர் ஹாசினியை கேட்டார். அதுக்கு ஹாசினி சிரிச்சுக்கிட்டே, thank you for the compliment sir. ஆனால் நான் எப்படி சார் ரகசியத்தை சொல்ல முடியும்? எங்கள் ஹோட்டலோட ரகசியமே அதுதான். வியாபாரத்தோட ரகசியத்தை வெளியே சொன்னால் எல்லாரும் அதை பண்ணுவாங்க. அப்புறம் நான் எப்படி ஹோட்டலை நடத்துறது? அதனால யாருக்கும் சொல்ல முடியாது சார் அப்படின்னு சொன்னா ஹாசினி. இப்படி யார் வந்து அந்த பிரியாணியோட ரெசிபியை கேட்டாலும் ஹாசினி அவங்களுக்கு சொல்லவே மாட்டா. நல்லபடியாக அவளோட ஹோட்டல் வியாபாரத்தில் முன்னேறிக்கிட்டு இருந்தா ஹாசினி. ஹாசினியோட அக்கா வெண்ணிலா மட்டும் கிராமத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. தங்கச்சியோட பெருமைகளை அங்கே இருக்க எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பா. என்ன வெண்ணிலா, உன் தங்கச்சி பட்டணத்தில் பெரிய ஹோட்டல் வச்சு நல்லா சம்பாதிக்கிறாளாமே, கேள்விப்பட்டேன்.
என்ன சீதா, இந்த விஷயம் உனக்கு இப்பதான் தெரியுமா? என் தங்கச்சி பட்டணத்துல நல்லா சம்பாதிக்கிறா. அவ ஹோட்டல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதுவும் அவ ஹோட்டல்ல செய்யற பிரியாணினா மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு ஃபேமஸ் அவ. அவ கையால செய்யற பிரியாணி சாப்பிட்றத எல்லாரும் பாக்கியமா நினைக்கிறாங்களாம். அப்படி வெண்ணிலா அவ பாக்குறவங்க கிட்ட, அவகிட்ட வந்து பேசுறவங்க எல்லார்கிட்டயும் தங்கச்சிய பெருமையா சொல்வா. சித்தப்பா சித்தப்பா நில்லுங்க நில்லுங்க, தெரியும்ல பட்டணத்துல என் தங்கச்சி இருக்காளே ஹாசினி, அவ ஹோட்டல்ல செய்யற பிரியாணினா. அம்மாடி வெண்ணிலா, போதும் போதுமா நிப்பாட்டு. நீ என்ன சொல்ல போறேன்னு நானே சொல்றேன். பட்டணத்துல உன் தங்கச்சி இருக்கா, அவ நடத்துற ஹோட்டல் ஃபேமஸ். அதுவும் அவ கையால செய்யற பிரியாணி அந்த ஹோட்டல்ல ரொம்ப ஃபேமஸ். இதை தானம்மா சொல்ல வந்த? அட ஆமா சித்தப்பா, இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
ஆமாடி வெண்ணிலா, தினமும் இதானே நடக்குது. தினமும் நான் இதே வழியில வருவேன். என் வழிய மடக்கி எப்பயும் தங்கச்சி பத்தியும் அவ நடத்துற ஹோட்டல் பிரியாணி பத்தியும் பெருமையா சொல்வேன். ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, தினமும் இது தானம்மா சொல்ற.
இப்படி வெண்ணிலா பாக்குறவங்க எல்லார்கிட்டயும் தினமும் சொன்ன விஷயத்தையே சொல்லிட்டு இருப்பா. தங்கச்சி பத்தி, ஹோட்டல் பத்தி, பிரியாணி பத்தி சொல்லிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு வெண்ணிலாவோட ஃப்ரெண்ட் கீதா அவளை பார்க்க வந்தா. என்ன வெண்ணிலா, என்ன பண்ணிட்டு இருக்க நீனு? நான் என்ன பண்ண போறேன், எதுவும் இல்லை. அம்மா தெரியுமா உனக்கு, பட்டணத்துல என் தங்கச்சி நடத்துகிற ஹோட்டல் தான் ஃபர்ஸ்ட் ஹோட்டலாமே. அப்பப்பா, ஆரம்பிச்சிட்டியா உன் தங்கச்சி புராணத்தை? போதும்டி. ஆமா, நீ என்ன அவ மேல அவ்வளோ பாசமா இருக்க? ஆனா ஒரு தடவை கூட உன் தங்கச்சி உன்னை அவ நடத்துற ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனதே இல்லையே. அவ நடத்துறத பார்க்காம எல்லா கதையும் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு வெண்ணிலாவோட ஃப்ரெண்ட் கீதா கேட்டோன்னா வெண்ணிலா கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சா. அப்ப அவ, பட்டணத்துல என் தங்கச்சி நேரம் பார்க்காம உழைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு எங்க நேரம் இருக்கு என்ன கூட்டிட்டு போறதுக்கு? என்னை வர சொன்னா 2-3 தடவை, ஆனா நானும் எதுக்கு போய் அவளை டிஸ்டர்ப் பண்ணுன்னு போல அப்படின்னு போய் சொன்னா வெண்ணிலா. அதுக்கப்புறம் அவ ஃப்ரெண்ட் கீதா கிட்ட நம்ம இன்னொன்று நாளைக்கு சந்திக்கலான்னுட்டு சொல்லி அனுப்பி வச்சுட்டா. கீதா போனதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சா வெண்ணிலா. ஆமால, கீதா சொன்னது கூட சரிதான். இது வரைக்கும் என் தங்கச்சி அங்க வான்னு என்ன ஒரு தடவை கூட கூப்பிடலையே, ஏன்னு தெரியலையே அப்படின்னு வெண்ணிலா யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் வெண்ணிலாக்கு ஹாசினி கிட்ட இருந்து கால் வந்தது. ஹாசினி, எப்படி இருக்க? இப்பதான் உன்னை பத்தி நினைச்சேன். நேரத்துக்கு சாப்பிட்றல்ல, தூங்குறல்ல? அக்கா, தினமும் என்னை பத்தி யோசிக்கிற. நான் இங்க எப்படி இருக்கேன், என்ன சாப்பிட்றேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல கிளம்பி என் ஹோட்டலுக்கு வா அப்படின்னு ஹாசினி சொன்னானா வெண்ணிலா அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அடுத்த நாளே ஹாசினியோட ஊருக்கு கிளம்பி போகணும்னு நினைச்சா. பட்டணத்துக்கு போய் ஹாசினியோட பெரிய ஹோட்டலை பார்த்து ஆச்சரியப்பட்டா வெண்ணிலா. வாயடிச்சு போன வெண்ணிலா அவ தங்கச்சி கிட்ட, ஹாசினி, இவ்வளோ பெரிய ஹோட்டலா ஒன்னுது? இதுவே நம்ம ஊர் சைஸ்க்கு இருக்கும் போல இருக்கே. <laughs> வெளியே பார்த்துட்டே நின்றுட்டு உள்ள வந்து பாருக்கா, ஆச்சரியப்படுவ. அப்படி அவ அக்காவை ஹோட்டலுக்குள்ள கூட்டிட்டு போனா ஹாசினி. அவ அக்காக்கு எல்லாத்தையும் சுத்தி காட்டினா. அப்பப்பா ஹாசினி, எவ்வளோ பெரிய ஹோட்டல் இது! சுத்தி சுத்தி நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது. உன் கையால பண்ற பிரியாணி எனக்கு கூட சாப்பிட்றேன் அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி கிட்ட கேட்டா. உடனே ஹாசினி கிச்சனுக்குள்ள போய் அவ கையால செஞ்ச பிரியாணி எடுத்துட்டு வந்து வெண்ணிலா கிட்ட கொடுத்தா. அதை சாப்பிட்ட வெண்ணிலா, ஹாசினி, இந்த பிரியாணியில என்ன கலந்திருக்க, ரொம்ப நல்லா இருக்கே அப்படி ரொம்ப ஆச்சரியமா கேட்டா வெண்ணிலா. அதுக்கு ஹாசினி, நீயும் அக்கா எல்லாரும் இங்க என்ன அதே கேள்விதான் கேக்குறாங்க. நீ என் சொந்த அக்காவா இருந்தாலும் வியாபார ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்ட. அது இல்லை ஹாசினி, நீ இப்ப பண்ணிருக்கியே அந்த பிரியாணி, அது இன்னைக்கு செஞ்ச பிரியாணி இல்லை, போட்டிருக்க மசாலா எல்லாம் கூட புதுசு கிடையாது அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஆச்சரியப்பட்ட ஹாசினி அவகிட்ட, அக்கா எப்படி கண்டுபிடிச்ச? நான் சாப்பிட்டா கூட இது இன்னைக்கு பண்ண பிரியாணி இல்லைன்னு சொல்ல மாட்டேனே, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஹாசினி, உனக்கு நான் தான் சமையலே சொல்லி கொடுத்தேன், எனக்கு எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்காம இருக்க தெரியும் சொல்லு? ஆனா நீ தப்பு பண்ற ஹாசினி, உடனே இதெல்லாம் மாத்திடு. அக்கா, இங்க இருக்க எல்லா ஹோட்டல்லையும் இப்படிதான் இருக்கும், நீ எதுவும் டென்ஷன் ஆகாத அப்படின்னு சமாதானம் சொன்னா ஹாசினி. ஹாசினி, நான் இங்க இல்ல, நான் ஊருக்கு கிளம்புறேம்மா அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அவசர அவசரமா ஊருக்கு கிளம்பி போனா. ஊருக்கு வந்த நாள்ல இருந்து அவ தங்கச்சிய பத்தி யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட பேசல வெண்ணிலா. அதை கவனிச்சவங்க, ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து உன் தங்கச்சிய பத்தி ஒரு வார்த்தை கூட யார்கிட்டயும் பேசல, என்ன? அது எதுவும் இல்ல அப்படி மழுப்பிக்கிட்டே இருந்தா வெண்ணிலா. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஹாசினியோட ஹோட்டலுக்கு ஃபுட் டெஸ்டிங் ஆஃபீஸர் வந்தாரு. ஹாசினி ஹோட்டல்ல இருக்க ஃபுட்டை டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப ஹாசினி வந்து, சார் என்னாச்சு சார், எதுக்கு எங்க ஹோட்டல் ஃபுட்டை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மேடம், உங்க ஹோட்டல் மட்டும் இல்ல, இந்த சிட்டில இருக்க எல்லா ஹோட்டலையும் நாங்க செக் பண்ணிட்டு இருப்போம். உங்க ஹோட்டல் டேஸ்ட் நல்லா இருந்தாலும் குவாலிட்டி இல்லைன்னு கேள்விப்பட்டோம். ஆயில் சுத்தமான ஆயில் இல்ல, நேத்தி பொருட்கள்னு கேள்விப்பட்டோம். இதெல்லாம் கேள்விப்பட்டுதான் உங்க ஹோட்டல்ல செக் பண்ணலான்னுட்டு வந்திருக்கோம்.
ஐயோ சார், யாரோ எங்க ஹோட்டலை பத்தி தப்பா சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்க ஹோட்டல் எல்லாம் அப்படி நடக்காது சார்.
செக் பண்ணி சொல்ல வேண்டியது நான் மேடம்.
அப்படி ஹாசினி எவ்வளோ தடவை சொல்லியும் ஃபுட் ஆஃபீஸர் கேட்காம ஹாசினி ஹோட்டல்ல இருந்த எல்லா சாப்பாடையும் டெஸ்ட் பண்ணாரு. அப்போ ஒரு வாரமாக ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த சிக்கன் மக்கன் எல்லாம் பார்த்தாரு. ஃபுட்டு கலராக தெரியறதுக்காக கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறத பார்த்தாரு. எண்ணெய் கூட சுத்தமான எண்ணெய் இல்லை. இதெல்லாம் பார்த்த ஆஃபீஸர் ஹாசினி கிட்ட,
மேடம், நீங்க தயாரிக்கிற ஃபுட்டு எதுவுமே ஆரோக்கியமானது இல்ல. அதனால நாங்க உங்க ஹோட்டல்ல சீல் வைக்கிறோம்.
அப்படி அந்த ஆஃபீஸர் ஹாசினியோட ஹோட்டலுக்கு சீல் வச்சுட்டாரு. வேற வழி இல்லாததுனால ஹாசினி அவ ஊர்ல இருக்க அக்கா கிட்ட போனா. விஷயத்த கேள்விப்பட்ட எல்லாரும் அக்கா தங்கச்சியை திட்டிட்டு இருந்தாங்க. ஹாசினி செத்து போயிடலான்னு கூட நினைச்சா. அப்ப அக்கா வெண்ணிலா அவளை சமாதானப்படுத்த, இந்த சின்ன விஷயத்துக்கே இறந்து போயிடுவியா ஹாசினி? வாழ்க்கையில் எல்லாத்தையும் தைரியமாக எதிர்கொள்ளணும். இப்போதான் நம்ம வாழ்ந்து காட்டணும். உனக்கு நல்ல பிரியாணி செய்ய நான் சொல்லித்தரேவா. வெண்ணிலா அப்படி சொல்லிட்டு ஹாசினியை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு எந்தவித கலர், கெமிக்கல், பழைய இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் குக்கரில் பிரியாணி பண்ணா. ஹாசினி, இந்த பிரியாணியை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. ஹாசினி வெண்ணிலா செஞ்ச பிரியாணியை ஒரு வாய் சாப்பிட்டதும் அவளுக்கு ரொம்ப ருசியாக இருந்தது. அக்கா, இந்த பிரியாணி எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? இவ்வளோ ருசியான பிரியாணியை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. எப்படிக்கா பண்ண அப்படின்னு ஹாசினி வெண்ணிலாவை கேட்கவும், அப்போ குக்கரில் எப்படி பிரியாணி பண்ணோன்ற கதையை வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொன்னா. அக்கா, இதே மாதிரி சிட்டியில் பிரியாணி கடை ஓப்பன் பண்ணா எவ்வளோ நல்லா ஓடும் தெரியுமா? அவ்வளோதானே ஹாசினி, இப்போவே பட்டணத்துக்கு போகலாம் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினி ரொம்ப சந்தோஷப்பட்டா. தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு ஹாசினியும் அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் சிட்டிக்கு போனாங்க. அங்கே சின்ன குடிசையில் குக்கர் பிரியாணின்னு போர்டு போட்டு பிரியாணியை விற்க ஆரம்பிச்சாங்க. வெண்ணிலா பிரியாணி சமைச்சு தரவும் அதை நல்லா சேல்ஸ் பண்ணுவா ஹாசினி. அவங்க குக்கர் பிரியாணிக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. படிப்படியாக அவங்க நல்லபடியாக முன்னேறிக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாளைக்கு ஃபுட் ஆஃபீஸர்ஸ் வந்து குக்கர் பிரியாணியை நல்ல விதமாக சமைக்கிறாங்களான்னுட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க.
மேடம், நீங்க எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாம, பழைய பொருட்கள் யூஸ் பண்ணாம சூப்பரா பிரியாணி தயாரிக்கிறீங்க. இந்த காலத்துல இப்படி இருக்கிறது ஆச்சரியம்தான்.
இப்படி வெண்ணிலா ஹாசினியோட குக்கர் பிரியாணி பற்றி ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு. நிறைய பேர் அங்கே வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.